வணக்கம். நான் புதுச்சேரி Karaikal மாநில திமுக மாநில மகளிர் அணி அமைப்பாளர் வைஜெயந்திராஜன் பேசுகிறேன். இப்போ ஒரு 2 நாளாக போஸ்டர்ஸ் அந்த தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட சில இடங்களில், வள்ளல் சீதக்காதி வீதி போன்ற இடங்களில் ஒரு போஸ்டர் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அந்த போஸ்டரை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய கவனத்துக்கு தகவல் வந்தது. நான் ஆக்சுவலாக ஊரில் இல்லை, சேலம் வந்திருக்கேன். சேலத்தில் சில ப்ரோக்ராம், அதோடு இல்லாமல் என்னுடைய மகன் வீட்டுக்கு, சின்ன மகன் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். அந்த போஸ்டர்ஸ் என்னங்கிறத அதில் ஒரு நானா பேசியிருக்கிறாரு. அந்த போஸ்டருக்கு கீழே நின்று அதை நான் கவனித்தேன். அதில் வந்து என் தமிழரசிங்கிறவங்க தன்னுடைய மகள் வழக்கறிஞருக்கு படித்து முடிச்சுட்டு பார் கவுன்சிலில் பதிகிறதுக்காக ஒரு விழாவுக்காக ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க. அந்த போஸ்டரில் வந்து நம்முடைய தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மேனாள் நலவழித்துறை அமைச்சரும் முக்கியமாக திமுக மாநில அமைப்பாளருமான திருமிகு AMH Nazim அவர்களுடைய படத்தையும் போட்டு, பக்கத்திலே நம்முடைய தலைவர்கள், கழகத்தினுடைய தலைவர்கள் படங்களையும் போட்டு, இவரை அந்த விழாவுக்கு வரவேற்கிற மாதிரி போட்டுட்டு, தங்களுடைய பெயரை என் தமிழரசிங்கிற பெயரை கழகத்தினுடைய கொடியில் இருக்கிற அந்த வண்ணத்திலேயே பெயரை இட்டு, அதுக்கு கீழே வந்து மகளிர் அணி Karaikal மாவட்டம் அப்படின்னு ஒரு தகவல் அதில் இருந்தது. நான் இது குறித்து உடனே இதை வந்து ஒரு நானாக பேசுகிறாரு, இது மாதிரி இருக்குது இதில். ஆனால் அந்த பேசுகிற வீடியோ வந்து என்னுடைய கவனத்துக்கு வந்தப்போ நான் ஃபுல்லாக வாட்ச் பண்ணேன். இதில் ஒரு வார்த்தை கூட அந்த நானா வந்து நம்முடைய மாநில அமைப்பாளரை பற்றி எதுவுமே சொல்ல, அவர் எதுவுமே சொல்ல, அந்த போஸ்டரில் உள்ளவங்களை மட்டும் பற்றி தான் சொன்னார். இந்த வீடியோ வந்து எனக்கு வரும்போது நான் உடனே மாநில அமைப்பாளரை திருமிகு நாஜிம் சார் அவர்களை, நான் மகளிரணி அமைப்பாளர் அப்படிங்கிறதுனால நான் அவருக்கு சம்மந்தமாக தொடர்பு கொண்டு, என்ன அப்படி வந்திருக்கேன், இதுக்கு நான் மறுப்பு தெரிவிக்கணும், அவங்க நம்ம அமைப்பிலேயே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் அவங்க அடிப்படை கழக உறுப்பினர் கூட இல்லையே அப்படின்னு கேட்டேன். இதெல்லாம் என்னம்மா பெரிய விஷயமா, விடுங்க விட்டுட்டு போங்கன்னு அவர் பெருந்தன்மையோடு சொன்னார். சொன்னாலும் நான் மகளிர் அணி அமைப்பாளருங்கிறதுனால அதற்கு மறுப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேங்கிற உரிமையோடு அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இந்த பதிவை நான் போடுறேன். அதில் இன்னொரு விஷயம், நம்முடைய மாநில அமைப்பாளர் அவர்கள் ஜாதி, மதம், அரசியல் வேறுபாடின்றி யார் அவர் வீட்டு கதவை தட்டினாலும் அவருக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள். ஆகையினால அவர் மீது கொண்ட தனிப்பட்ட பற்றின் காரணமாக அந்த சகோதரி அவர்கள் இந்த போஸ்டரை வந்து வச்சிருக்கலாம், நிறைய இடத்துல வச்சிருக்கலாம். ஆனால் அவருக்கும் நம்முடைய கழகத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன். அவர் பெருந்தன்மையாக போயிடுவார் நம்ம நாஜிம் அவர்கள். நாஜிம் என்று சொன்னால் 30 வருடங்களுக்கு மேலாக இந்த கழகத்தில் இருக்கிறவர், கொள்கை பிடிப்புள்ளவர், எந்த விதமான அரசியல் மாச்சரியமும் இன்றி அனைவருக்கும் உதவி செய்யக்கூடியவர் என்பதனால் நாஜிம் நானா என்று சொன்னால் நாகரிகமான அரசியலுக்கு சொந்தக்காரர் என்பது இது எல்லோருக்கும் தெரியும், எல்லோரும் இதை உணர வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு, இந்த மாதிரி பேனரு போஸ்டரை வச்சுக்கொண்டு வேற யாரோ, அதில் இருக்கிறவர் இல்லை, வேற யாரோ சில விஷமிகள் வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். யாரும் நம்ப வேண்டாம். நன்றி.